எந்த ஹேர் டை போட்டாலும் எங்களுக்கு வந்து ஹேரில் ஒட்டவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஹேர் டையை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஒரு மாதம் மட்டும் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருமையாக மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார்னு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். இப்போ இது கூடவே வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு தாங்க. 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட தோல்களை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். நல்லா அதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு தான் இது. நமக்கு கிழங்கு வந்து தேவையில்லை, இந்த தோல்களை தான் நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். எல்லாம் நல்லா சீவி எடுத்தாச்சு. இன்னொரு கிழங்கு தோல்களை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுத்தமாக இந்த ரெண்டு உருளைக்கிழங்கோட தோல்களை நம்ம எடுத்துருக்கோம். இந்த கிழங்கு நமக்கு தேவையில்லை, இதை வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த தோல்களை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த தோல்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த தோல்கள் நம்ம இது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தோட தோல்களை ஆட் பண்ணிடலாம். இப்போ கருஞ்சீரகமும் இந்த உருளைக்கிழங்கு தோலும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் இதை. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த கருஞ்சீரகத்தையும் உருளைக்கிழங்கு தோலையும் அரைக்கும் பொழுது நமக்கு இப்படி தான் கிடைக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டுமே சேர்ந்து நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கொடுக்கும். இது ரெண்டுமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கலரையும் கொடுக்கும். இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அப்படியே திப்பி திப்பியாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதனால் இதை வந்து வடிகட்டி இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கழுவிட்டு இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்குங்க இந்த ஜூஸில். நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இவ்வளோ சக்கைகளும் இருக்குது, இது நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஹேர் பேக் மாதிரி கூட தாராளமாக மருதாணி இலையோட சேர்த்து அரைச்சி கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல்.
இந்த ஜூஸ் பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. இன்னும் நேராக நேராக நல்லா வந்து நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நான் 2 ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த காஃபி பவுடர் வந்து நமக்கு உடனே கட்டியாயிரும். அதனால் நம்ம கொஞ்சம் இந்த ஜூஸை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா உடனே நம்ம இதை வந்து கலந்து விட்டுடணும். அப்படி இல்லைன்னா அப்படியே இந்த காஃபி பவுடர் வந்து கட்டியாக பிடிச்சிக்கும். அதனால் நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த காஃபி பவுடர் கூட நம்ம வந்து இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணும்பொழுது கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா வந்து கலர் பிளாக்காகவே மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி ஆட் பண்ணிடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை அப்படியே ஆட் பண்ணிடலாம். நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் பொடியும் மருதாணி பொடியும் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இலைகள் கிடைச்சா கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்பொழுதே கலர் எந்த அளவுக்கு மாறி வருது அப்படின்ட்டு. இப்போ இருக்கிற மற்ற ஜூஸையும் அப்படியே நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிடலாம். இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்குது, எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறதுன்னு தான் நினைக்கிறீங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஹீட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம முடி அதாவது முடிக்கின்றதுல நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் மருதாணி அப்ளை பண்ணுறதுனால வருதுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே நமக்கு வராது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். சொல்லப்போனால் ஃபீவர் இருந்தால் கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான நமக்கு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். வைக்கிறதுக்கு முன்னாடியே பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஒரு பிளாக் கலர்லேயே மாறிடுச்சு இந்த ஹேர் டை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கருஞ்சீரகமும் உருளைக்கிழங்கோட தோலை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த அளவுக்கு நமக்கு மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம்.
இப்போ நம்ம அப்படியே அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம்லாம் இருக்காது. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இது வந்து நீங்கள் ஹீட் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால திக்காக நமக்கு வந்துடும். நெல்லிக்காய் பொடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ஆட் பண்ணால் தான் நமக்கு முடியில் வந்து நல்லா ஒரு கருமை நிறம் வந்து கிடைக்கும். இந்த மருதாணியோட கலரும் இந்த நெல்லிக்காய் பொடியோட கலரும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு வரும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடுச்சு. இப்போ பாருங்கள் நீங்களே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. எவ்வளோ சூப்பரான கலர் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த அளவுக்கு எனக்கு வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகுமான்னு டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், டை ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்லா திக்காகவும் இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஹேர் டை அப்ளை பண்ணாமையே நிறைய பேட் கமெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க. அப்ளை பண்ணி பாருங்கள். நேச்சுரல் ஹேர் டைலாம் கொஞ்சம் லேட்டாக தான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமலேயே பார்த்துட்டு பார்த்துட்டு நிறைய பேட் கமெண்ட்டாக சொல்கிறீங்க. கஷ்டமாக இருக்குங்க. எதையுமே யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே விட்டால் ரொம்ப திக்காக மாறிடும். எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை கன்சிஸ்டன்சியே பார்க்கும்பொழுது சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் அப்படியே விட்டுடலாம். அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு 1/2 அன் ஹவர் மட்டுமே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நமக்கு ஹேர் டை கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலருக்கு எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம முடியிலையும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நல்லா வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஹேர் டையை நம்ம இன்னொரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக நமக்கு ஹேர் டை கிடச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியை நல்லா கருமையாக மாற்றிரும். ஏன்னா நம்ம முக்கியமாக இதில் வந்து கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ரெடி பண்ணும்பொழுது எப்படி இருந்துச்சு, இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் விட்டதுக்கப்புறம் நல்லா கருகருன்னு மாறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம முடி நல்ல ஒரு கருமைத்தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கருமை வந்து தக்க வச்சு கொடுக்கும். உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் போட்டு பிளாக்காக மாறிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் வெள்ளை முடியாக மாறாது, நல்லா கருகருன்னே இருக்கும் உங்கள் முடி. வளர்ந்து வர முடிகள் தான் வெள்ளையாக தெரியும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் அடிப்பகுதியில் முடியில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ மறுபடியும் நல்லா கருமையாக மாறிடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 முறை அப்ளை பண்ணுங்கள். ஒரு மாதம் மட்டும் வாரத்துக்கு 2 முறை 2 முறைன்னு அப்ளை பண்ணிட்டே வாங்க. ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா உங்களுக்கு இருந்த வெள்ளை முடிகள் எல்லாமே நல்லா கருமையாக மாறிடுங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு டைம் பயன்படுத்துங்க.
அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு கிடச்சிரும்.
அப்படி பயன்படுத்திட்டே வரும்பொழுது உங்கள் முடியோட கருமத்தன்மையை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம், நல்லாவே ரிசல்ட்டும் கொடுக்கும்.
கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்றது கூட கிடையாது. உங்களுக்கு ஸ்கால்ஃபில் நல்ல வேர்க்கால்களில் இந்த டை வந்து பட்டால் போதும், உங்கள் முடியை வந்து நல்லா பிளாக்காக மாற்றி கொடுத்துரும். வளர்கிற முடிகள் கூட நல்லா கருகருன்னே வளர ஆரம்பிச்சிரும். அந்தளவுக்கு நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். தைரியமாக இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. முக்கியமாக சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஏன்னா நம்ம சூடுபடுத்திடுறோம் இல்லையா, அதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.